Erode சுற்றுவட்டார எள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் எள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. வார வாரங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்குங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க எள் ஏலம் நடக்குங்க. இங்கே இன்னைக்கு 25/7/2025 அன்னைக்கு நடந்த ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 200 மூட்டைகள் எள் விற்பனைக்கு பதிவானதுங்க. கருப்பு எள்ளுங்க ஒரு கிலோ தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க 120 ரூபா 60 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 146 ரூபா 60 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க சிகப்பு எள் ஒரு கிலோங்க குறைந்தபட்சமாக 74 ரூபா 99 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 122 ரூபா 20 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலும் நீங்கள் இந்த விலை வந்துங்க நீங்கள் நேரடியாக வந்து யார் யாரெல்லாம் ஏலம் கூறினாங்களோ அவங்களுக்கு அதிகபட்ச விலை கூறுறவங்களுக்கு அலாட்டான ரேட்டுங்க. நீங்கள் இந்த எல்லை வெளியே வாங்கணும்னா வெளியில் வந்து கூடுதல் விலை கொடுத்தா நீங்கள் வாங்கணும். யாருக்காவது மண்டியில் எள் வாங்கணும்னா இதுக்கு ஒரு சில வரைமுறைகள் இருக்குதுங்க. அந்த லைசன்ஸ் எடுத்துகிட்டு நேரடியாக நீங்கள் வந்து மண்டியில் வந்து எள் வாங்கிக்கலாமுங்க. இன்றைக்கி யாராவது விவசாயிங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்கள் எல்லை கொண்டு போய் மண்டியில் கொடுத்துருந்தீங்கன்னா உங்கள் எள் என்ன விலைக்கு போச்சுன்னு உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.